Good morning students. இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 12ஆம் வகுப்பு உயிரி தாவரவியலில் டிஎன்ஏ லைகேஸ்னா என்ன? இப்போ ஒரு உயிரியத்திலிருந்து டிஎன்ஏவை கட் பண்ணி எடுத்து இன்னொரு உயிரியில் வந்து நம்ம சேர்க்கறதுக்கு ஒட்டுறதுக்கு வந்து ஒரு மூலக்கூறு தேவைப்படும். அந்த மூலக்கூறு பேர் தான் டிஎன்ஏ லைகேஸ். டிஎன்ஏ லைகேஸ் நொதி இரட்டை இலை டிஎன்ஏவின் சர்க்கரை மற்றும் பாஸ்பேட் மூலக்கூறு PO4 மற்றும் OH உடன் adenosine triphosphate ATP adenosine triphosphate வினையில் தோன்றுகிறது. T4 பேஜிலிருந்து இந்த டிஎன்ஏ லைகேஸ்ங்கிற ஒரு நொதி வந்து பிரித்து எடுக்கிறாங்க பாக்டீரியாவிலிருந்து. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த P4 வந்து பிரித்து எழுதியிருக்காங்க. P வந்து இங்கே இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 4 ஆக்சிஜன் வந்து இங்கே இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2I phosphate இந்த ஹைட்ராக்சில் குரூப் வந்து அப்படியே வந்து போயிடும். போன வாட்டி நமக்கு என்ன கிடைக்குதுன்னா OH இங்கே இருக்கா, நம்ம OH போயிடும், வெறும் H மட்டும் தான் இங்கே இருக்கும். காரணம் வந்து டிஎன்ஏ லைகேஸ் வந்து ஆட் பண்ணுறோம், 2 பாஸ்பரஸ் PI வந்து போயிடுது. அப்போ டிஎன்ஏல ஹைட்ராக்சில் குரூப் போயிட்டு நமக்கு வந்து ஆக்சிஜன் குரூப் மட்டும் தான் இங்கே வந்து கிடைக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா O minus, அங்கேயும் வந்து O minus அப்படியே வந்துடும். இதான் பாஸ்போ டைஎஸ்டர் பிணைப்பு, டிஎன்ஏ லிகேஸ் வினை. சரிங்களா? 5 மார்க்கில் கேட்டால் இந்த ரியாக்ஷன் எழுதணும். அந்த next alkaline phosphatase. Alkaline phosphatase என்பது டிஎன்ஏவை மாற்றி அமைக்கும் ஒரு நொதியாகும். இந்த ஆல்கலைன் பாஸ்பேட்டுங்கிறது டிஎன்ஏவை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நொதி. இது இரட்டை இலை டிஎன்ஏ, டிஎஸ்னா டபுள் ஸ்டாண்டர்ட் டிஎன்ஏ, முனைப்பகுதியில் அல்லது ஒற்றை இலை டிஎன்ஏவில் எஸ்எஸ்டிஎன்ஏ அல்லது ஆர்என்ஏவில் ஒரு குறிப்பிட்ட பாஸ்பேட் தொகுதியை வந்து சேர்க்கும் அல்லது நீக்கும். இதனால் இது சுய கட்டுப்பாடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரிங்களா? சுய கட்டுறதுன்னு சொல்லுவோம். இது பாக்டீரியாவிலிருந்து கன்றுக்குட்டியோட சிறுகுடல் பகுதியிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது. ஆல்கலைன் பாஸ்பேட் வந்து எதிலிருந்து பிரித்தெடுக்குதுன்னா, அதாவது கண்ணுக்குட்டி இருக்குல்ல, கண்ணுக்குட்டியிலிருந்து அந்த சிறுகுடல் பகுதியிலிருந்து இந்த என்சைம் வந்து பிரித்தெடுக்கப்படுது. ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. இங்கே பிளாஸ்மிட் வந்து துண்டிக்கிறோம், Phosphorus hydroxyl group DNA ligase வந்து ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணும்போது பிளாஸ்மிடு மீண்டும் வட்ட வடிவமாகும். இந்த இடத்துல 2 பாஸ்பரஸ் வெளியே போய் ஆல்கலைன் பாஸ்பேட் இருக்கும். இந்த இடத்துல OH OH ஹைட்ராக்சில் குரூப் வினை வந்து எதுவுமே இருக்காது. ஸோ ஃபைனலாக வந்து மறுபடியும் hydroxyl group phosphorus DNA ligase வந்து ஒட்டுறேன். ஒட்டும் போது எனக்கு வந்து அயல் டிஎன்ஏ துண்டம் கிடைக்குது. இதுதான் ஆல்கலைன் பாஸ்பேட் செயல்பாடு. ஓகேவா? ஸோ அடுத்து நெக்ஸ்ட் பார்க்கலாம். தாங்கி கடத்திகள்னா என்ன? தாங்கி கடத்திகள்ங்கிறது வெக்டர்ஸ்னு சொல்லுவோம். மரபணு நகலாக்க சோதனையின் மற்றொரு முக்கிய கூறு பிளாஸ்மிட் போன்ற ஒரு தாங்கி கடத்தியாகும். ஒரு தாங்கி கடத்தி என்பது சுய இரட்டிப்படையக்கூடிய ஒரு சிறிய டிஎன்ஏ மூலக்கூறு ஆகும். தாங்கி கடத்திகள் என்றால் என்ன? ஒரு தாங்கி கடத்தி என்பது சுயமா அது வந்து இரட்டிப்படைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதான் வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு கடத்தியாக செயல்படுகிறது மற்றும் நகலாக்க பரிசோதனை அதனுள் சொருகப்பட்ட டிஎன்ஏ தண்டின் கடத்தியாக செயல்படுது. ஸோ இங்கே தாங்கி கடத்திகள் பார்த்தீங்கன்னா, இப்போ இது வந்து ஒரு பிளாஸ்மிடு நம்ம வச்சுக்கலாம். பிளாஸ்மிடை வந்து ஈகோ ஆரை வச்சு நான் வெட்டுறேன். சரிங்களா? அதாவது guanine, adenine, adenine, thymine, thymine, cytosine இதை வந்து வெட்டுறேன். வெட்டும் போது அயல் டிஎன்ஏ துண்டம் ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த இடத்துல மாறும். குவானைன் இருக்கிற இடத்துல சைட்டோசினும், சைட்டோசின் இடத்துல குவானைனும் வந்து மாறும். இதான் வந்து தடைக்கட்டு ரெஸ்ட்ரிக்ஷன் நொதியினை பயன்படுத்தி பிளாஸ்மிட் மற்றும் அயல் டிஎன்ஏக்களை துண்டித்தல். ஸோ அப்படி துண்டிக்கும் போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே adenine, adenine, thymine, thymine, cytosine, இந்த இடத்துல குவானைன் சைட்டு, அந்த சைடில் குவானைன் சைட் இப்படி வந்துடும். மறுபடியும் இதை ஒட்டு முனைகள் வச்சு நம்ம ஒட்டும் போது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா குவானைன் இருக்கிற சைட்டில் குவானைன் வந்துடும். அதே மாதிரி தைமின் இருக்கிற சைடில் தைமின் வந்துடும். அதான் இந்த டயக்ராம் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிட்டத்தட்ட டிஎன்ஏ லிகேஸ் அந்த ஒட்டு மூலக்கூறை ஆட் பண்ணி சர்க்கரை மற்றும் பாஸ்பேட் துண்டிக்கப்பட்ட பிணைப்பு மூலமாக லிகேஸ் வந்து மூடப்படுது அப்படின்னு சொல்கிறோம். தடைக்கட்டு நொதி உதவியுடன் அயல் டிஎன்ஏ துண்டம் பிளாஸ்மிடோ சுருகிக்கப்படுகிறது, இன்சர்ட் பண்ணுறாங்க. தாங்கி கடத்தி நகலாக்க ஊர்தி அல்லது நகலாக்க டிஎன்ஏ என்றும் அழைக்கப்படுகிறது. தாங்கி கடத்திகளை இரு வகை இருக்கு. ஒன்று வந்து நகலாக்க தாங்கி கடத்தி குளோனிங் வெக்டர், இன்னொன்று வந்து வெளிப்படுத்தும் எக்ஸ்பிரஷன் வெக்டர். நகலாக்க தாங்கி கடத்தி பொருத்தமான ஓம்புயிரி செல்லுக்குள் நகலாக்க டிஎன்ஏ வந்து நம்ம உள்ள இன்சர்ட் பண்ணும்போது அது நீண்ட நாட்கள் வந்து ஓம்புயிரி செல்லை வந்து புரதத்தை வந்து உண்டாக்கும். தாங்கி கடத்திகளோட பண்புகள் என்ன? தாங்கி கடத்திகள் ஓம்புயிரி செல்லுக்குள் அவற்றுடைய டிஎன்ஏ சொருகளுக்கு கூடவே பல மடங்கு நகல்களின் உற்பத்தியை தன்னிச்சையா வந்து பெருக்க முடியும். அதான் வந்து தாங்கி கடத்தி வெக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அளவில் சிறியதாக இருக்க வேண்டும், குறைந்த மூலக்கூறு எடை கொண்டிருக்க வேண்டும். தாங்கி கடத்திகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவான மூலக்கூறு எடையை கொண்டிருக்கணும். அதாவது 10 கிலோக்கு 10 kp kilo base பேர்ல வந்து இருக்கணும். இதன் காரணமாக ஓம்புயிரி செல்லுக்குள் நுழைதல் எளிதாகிறது. தாங்கி கடத்தி பெருக்கமடைதலுக்கு ஒரு தோற்றி ORIங்கிறது ஆரிஜின் ஆஃப் ரெப்ளிகேஷன் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதனால் அது ஓம்புயிரி செல்லுக்குள் தன்னிச்சையாக பெருக்கமடையும் திறனை பெறும். இது உயிரி எதிர்ப்பொருள் தடுப்பு பொருள் போன்ற பொருத்தமான அடையாள குறிப்பை கொண்டிருக்க வேண்டும். இதனால் மரபணு மாற்றமடைந்த ஓம்புயிரி செல்லுக்குள் அதனை அடையாளம் காண கண்டறிய முடியும். தாங்கி கடத்தி டிஎன்ஏ சொற்களுடன் ஒருங்கிணைந்து தனிப்பட்ட இலக்கை வந்து உருவாக்கும். டிஎன்ஏ சொற்கள் உடன் சேர்ந்து ஓம்புயிரி செல்லினுள் மரபணு தொகையுடன் இணைந்து பெரும்பாலான சாதாரண பயன்படுத்தக்கூடிய நகலாக்க கடத்திகளாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா MC அதாவது மல்டிபிள் குளோனிங் சைட் இருக்கும். அதே மாதிரி பாலி லிங்கர் இருக்கும். அதே மாதிரி MCS தடைக்காட்டு நொதிகள் வந்து இருக்கும். ஒரு தாங்கி கடத்தியோட நகலாத்தை எளிதாக வந்து வரையறை செய்யலாம். ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இதான் அந்த படம், இதான் தாங்கி கடத்திகளோட படம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ORIங்கிறது தேர்ந்தெடுக்கும் அடையாள குறி அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டாவது வந்து நகலாக்க தாங்கி கடத்தி ஓம்பீர் செல்லுக்குள்ளே இனப்பெருக்கம் அடைகிறது. ரெண்டு வந்து தேர்ந்தெடுக்கும் அடையாள குறியினை கட்டுப்படுத்த செல்கள் தாங்கி கடத்தியை யூஸ் ஆகும். அடுத்து நகலாக்க தாங்கி கடத்தி ஒன்று அல்லது பல தடைக்கட்ட நொதிகளை வந்து உருவாக்கும். இங்கே நம்பர் ஆஃப் ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ் இருக்கு. BST1, BAMH1, SAL1, EcoRI, endo இந்த மாதிரி நிறைய வந்து இங்கே யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்க, தேர்ந்தெடுக்கப்படும் அடையாளக்குறி. இந்த அடையாளக்குறி ORI சேர்ந்து தாங்கி கடத்திக்கு ஒரு குறிப்பிட்ட தேர்ந்தெடுக்கும் அடையாளக்குறி தேவைப்படுகிறது. இது மரபணு மாற்றமடையாத செல்களை அடையாளம் கண்டறிந்து அவற்றை நீக்குவதாலும் மரபணு மாற்றமடைந்த செல்களின் வளர்ச்சியினை தேர்ந்தெடுப்பதாகவும் இது வந்து இருக்கு. அடுத்து நகலாக்க களம். அந்நிய டிஎன்ஏ இணை பொருட்டு தாங்கி கடத்தி சில சீரான களங்களை வைக்கிறதா இந்த நகலாக்க களம். இது வந்து 2 மார்க்ல கேட்பாங்க. அடுத்து தாங்கி கடத்திகளோட வகைகள், வெக்டரோட வகைகள் என்ன? இப்போ பிளாஸ்மிட்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதான் வந்து பிளாஸ்மிடோட படம். உங்களுக்கு பிளாஸ்மிடோட படம் 2 மார்க்ல கேட்பாங்க. பிளாஸ்மிட் என்பது பாக்டீரியா குரோமோசோம்கள் தவிர பாக்டீரியா செல்களின் குரோமோசோமிற்கு வெளியே காணப்படும் தன்னிச்சையாக பெருக்கமடையக்கூடிய இரட்டை இலை வட்ட வடிவ டிஎன்ஏ மூலக்கூறு தான் வந்து பிளாஸ்மிட் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? பிளாஸ்மிட் அவற்றுடைய சொந்த பெருக்கமடையக்கூடிய மரபணுசார் தகவல் வந்து கொண்டிருக்கும். இதான் வந்து பிளாஸ்மிட். அப்போ பிளாஸ்மிட்னா 2 மார்க்ல வந்து எப்படின்னா, பிளாஸ்மிடுங்கிறது ஒரு வட்ட வடிவிலான ஒரு அமைப்பு கொண்ட இரட்டை இலை கொண்ட ஒரு டிஎன்ஏ அமைப்பு அப்படின்னு எழுதிடணும். அடுத்து பிபிஆர் பிளாஸ்மிட்னா என்ன? இது வந்து ஒரு 5 மார்க்ல கேட்பாங்க. இது வந்து ஒரு புக் பேக் கொஸ்டினுமே கூட. சரிங்களா? பிபிஆருங்கிறது போலிவர் ரூட்ரிகிஸ் அப்படின்னு சொல்லுவோம். 332 பிளாஸ்மிட் இது வரைக்கும், 322 பிளாஸ்மிட் இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல EcoRI, HindIII, BAM1, ஆம்புங்கிறது ஆம்பிசிலின், டெட்டுங்கிறது டெட்ராசைக்ளின், இது ரெண்டும் ஆன்டிபயோட்டிக். PBR 132, ON rope. சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் இதை வந்து பிரீஃபாக வந்து எழுதணும். இப்போ PBR 322 மறுகட்டமைக்கப்பட்ட பிளாஸ்மிட் ஆகும். இது நகலாக்க கடத்தியாக அதிகமாக பயன்படுகிறது. இது 4361 BP கொண்டுள்ள பிபிஆரில் P என்பது பிளாஸ்மிட், B மற்றும் R பிளாஸ்மிட் உருவாக்கிய அறிவியல் அறிஞர்களோட பெயர்கள் போலிவர் மற்றும் ரூட்ரிகிஸ் இருவரையும் குறிக்கும். 332 இது வரைக்கும் அவங்க வந்து அவங்க லேப்ல வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல 2 சைட் இருக்கும். ஒன்று வந்து ஆம்ப்னா ஆம்பிசிலின், இன்னொன்று வந்து டெட்டுனா டெட்ராசைக்ளின். சரிங்களா? ஸோ இது ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இது நல்லா படிச்சு வச்சுக்கோங்க.